என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனல் மூலமாக உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சிங்கிள் பேரண்ட், அதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா யாராவது ஒருத்தவங்க மட்டும்தான் இருக்கிறாங்களா? தமிழ்நாடு அரசுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக ஒரு புதிய அறிவிப்பு இன்னைக்கு வெளியாகிருக்கு. இன்னைக்கு 24/6/2024 இந்த புதிய செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சிங்கிள் பேரண்ட், ஒரு பெற்றோர் மட்டும் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு குறிப்பாக இந்த ஸ்கீமில் வந்து மாதம் வந்து 4000 ரூபா கொடுக்க போகிறதா சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிற அடிப்படையில் இது எங்கெல்லாம் நம்ம போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதாவது விபத்துலேயோ இயற்கையாகவே ஒரு அப்பா இறந்து போயிட்டாரு, இல்லை அம்மா இறந்து போயிட்டாங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஸ்கீம் பிரகாரம் அந்த 4000 ரூபாய் மாதம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதுக்கு கிடைக்கும். ஸோ தேவைப்படும் ஆவணங்கள் என்ன, பெற்றோருடைய ஆவணம் என்ன, குழந்தைகளுக்கான ஆவணம் என்னங்கிறத ஃபஸ்ட் நான் டீட்டெயில்ஸாக சொல்லிடுறேன். இப்போ பெற்றோர்களாக இருந்தாக்கா அப்பா அல்ல அம்மா ரெண்டு பேரில் யார் இறந்து போயிட்டாங்களோ அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் உங்கள்கிட்ட இருக்கணும். ஜெராக்ஸ் காப்பியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, 3 பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு ஜெராக்ஸ், 4 பார்த்தீங்கன்னா வருமான வரி சான்று, ஜாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை. இது வந்து பெற்றோர்களுடைய யாரோ ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க இல்லையா, அவங்களுடைய டெத்து சர்டிஃபிகேட்டும் அந்த மேற்கண்ட அந்த சான்று சொன்ன பாருங்க, அது வந்து உயிரோட இருக்கிறவங்களுடைய சான்றை நீங்கள் வச்சுக்கணும், ஜெராக்ஸ் கொடுத்துடணும். குழந்தைகளுக்கான என்ன சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் கார்டு, பள்ளியில் படிக்கிறாங்களா, எந்த வகுப்பு படிக்கிறாங்க, 1வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அங்கே போகும்போது 1லேருந்து 4 வயசு வரைக்கும் கிடைக்காது. 5ஆம் வகுப்புங்க போகும்போது அப்போ சாரி 5 வயசுங்க போகும்போது இப்போ வந்து உங்களுக்கு வந்து 1வது சேர்த்துருவாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து இந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் நீங்கள் எங்கே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய டீட்டெயில் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்கே இருக்கிறாங்களோ, மாவட்ட தலைநகரில் ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், சமூக பாதுகாப்புத்துறை, இல்லைன்னு சொன்னால் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகம், இங்கே கொண்டுட்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டாக்கா 2 மாதத்தில் கிட்டத்தட்ட 60 நாளுக்குள்ளே ப்ராசஸ் பண்ணி மாதம் மாதம் உங்களுக்கு வந்து 4000 ரூபாய் படுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் துவங்கி வச்சிருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு, அதாவது குடும்பத்தை இழந்து இன்னும் சொல்ல போனாக்கா நிர்கதியாக நிற்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு வசதி வாய்ப்பு இருந்தாலும் வசதி வாய்ப்பு இல்லாட்டாலும் குறிப்பாக ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு வருமான வரி சான்று கொடுக்கறதுனால வருமானம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையும் நீங்கள் ஆர்ஐ மூலமாக நீங்கள் வந்து வாங்கிடணும். ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் மூலமாக வாங்கிட்டாக்கா உடனடியாக மாதம் 4000 ரூபா மணி வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 48,000 ரூபா கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால என் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் தாய் தந்தை இழந்த குழந்தைகளுக்கும் வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் மகிழ்ச்சியோடு இந்த செய்தியை உங்கள்கிட்ட போகிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இது மாதிரி வீடியோவை சுட சுட நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.